கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும். அதுக்காக பெரியோரை நாங்கள் தினம் பூஜிப்போம். வள்ளுவன் சொன்னது சமூக சான்றோர்கள் பெரியோர்கள். வள்ளுவன் பெரியோன் அல்லவா? அப்போ தினம் ஞானிகளை பூஜை செய்யணும். பெரியோர்கள் பெரியாரை துணை கூட. எதுக்கே துணை? அவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரிந்திருப்பார்கள். சில பேர்கள் முழு தவத்தை முடிக்காதவர்கள் நடமாடிட்டு இருப்பார்கள். முழு தவத்தை முடித்தவர்கள் தேகம் ஜோதி உடம்பாக இருக்கும், நடக்க முடியாது, அப்படியே மௌனமாக இருப்பார்கள். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆசான் பெருமையை, ஆசானுடைய திருவடியை வணங்கி எங்களுக்கு உங்கள் ஆசி வேண்டும். எதுக்கு என்ன, நான் செய்த பாவமுக்கு கோடான கோடி பாவம், அது எனக்கு பல்வேறு வகையில் இடையூறாக இருக்கும், நீ தான் தடுத்து என்னை ஆட்கொள்ள வேணும் சொல்லி ஆசானை வணங்கும். வணங்கி அவங்களோட ஆசி பெற்றுக்கோ. பூஜை செய்யாத நாளே இருக்காது. ஒன்று புகழ்ந்து பேசியிருப்போம், ஒன்று பூஜை செய்திருப்போம். ஏன் என்னால் முடிந்த அளவுக்கு அன்னதானம், என் சக்தி கூட்டமாக அன்னதானம் செய்திருப்போம். இப்போ அன்னதானம் செய்யும்போது அது இப்போ ஏழை எளிய மக்களுக்கு என் கையால் போடும், அதான் என்னோட உழைப்பு. அப்புறம் மற்ற நண்பர்கள் தொண்டு செய்கிறார். ஆக இப்போ நாங்கள் தொடர்ந்து பெரியோர்களுடைய நட்பை, பெரியாரை துணை கொடு, பெரியோர் நட்பை தேடிக்கொள்கிறோம். தேடிக்கொள்வதால் தான் அழியக்கூடியது கண்டு மயங்காத அறிவு தந்திருக்கான். இதெல்லாம் அழியக்கூடியது. இந்த கட்டடங்கள், சொத்துக்கள் எல்லாம் செய்த புண்ணியம் மட்டும் அழியாது. எத்தனை கோடி இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கட்டடங்கள் இருந்தாலும் சரி, ஆறாவார கூட்டங்கள் இருந்தாலும் சரி, இதெல்லாம் அழிந்தே போகும். அந்த உணர்வு தலைவன் தர வேண்டும். இல்லை என்றால் கண்டு மயங்கி விடுவான். அந்த மயக்கம் அறியாமை அல்லது நரகத்துக்கு ஒன்றுன்னு சொல்லுவான். நரகத்துக்கு தான் அது தரும். இது ஆசான் ஞானபண்டிதனால் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டடம், ஆசான் திருமலை தேவனால் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டடம், ஆசான் அகத்தீசன், புஜண்ட மகரிஷி, போக மகரிஷி போன்ற பெரியோர்கள் முன்னிருந்து கட்டி கொடுத்த கட்டடம். இதை நான் விரும்பலாமோ? ஆசான் ஏற்றுக்கொள்வானோ? ஏற்றுக்கொள்ள மாட்டான். விரும்புவோமோ? விரும்பவே மாட்டோம். அப்போ அர்ப்பணி செய்கிறோம் இந்த கட்டடத்தை. அர்ப்பணி செய்வதற்கு ஆசான் கட்டி கொடுத்துருக்கிறான். இருக்க காரையோட தொட மாட்டோம் நாம. அது காரை கொஞ்சோண்டு ஒரு மிளகு பெருசோட காரையோட தொட மாட்டோம். வினை சூழ்ந்து கொள்ள நமக்கு தெரியும். இந்த கட்டடங்களில் ஒரு கடுகு பெருசு, ஒரு புளியோட்டை பெருசு கூட இது சிமெண்ட்டை உடைக்கக்கூடாது என் சட்டம். அப்படியே என்னோட தவத்தை முடிக்க வேண்டும், அர்ப்பணி செய்ய வேண்டும், நான் போய்கிட்டே இருக்கணும். இந்த அறிவு எப்போ வந்ததுன்னா அது ஆசான் ஞானபண்டிதன் திருவருளால் கிடைத்தது அறிவு. அப்போ ஆசான் நினைக்கிறான், தம்பி மகனே, இது உனக்கு கட்டி கொடுத்த நோக்கமே அறப்பணி செய்வதற்கும் உண்மையான ஆன்மீகத்தை பரப்புவதற்கு அந்த கட்டடத்தை உனக்கு கட்டி கொடுக்கணும் தவிர இதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறதுக்கு உனக்கு நியாயம் இல்லை. அடைய மாட்டேன் என்பதற்கு தெரியும். இதை கண்டு மகிழ்ச்சி அடைய மாட்டேன். உன் திருவருளால் கட்டப்பட்டிருக்கு, அர்ப்பணி செய்துக்கிட்டு இருக்கோம். மேலும் திருவருள் இருந்தால் அர்ப்பணி செய்வோம். இல்லை உள்வினை காரணமாக இடையூறு வறுமையானால் தடைப்பட்டு போகட்டும், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நடப்பது நடந்துகிட்டு இருக்கட்டும். இதுவரையிலும் நடந்ததும் திருவள்ளால் நடந்திருக்கு, நீ நடக்க போறதும் திருவள்ளால் நடக்கும். அது ஏதினும் இடையூறு வந்தால் என் வினைப்பயனாக இருக்கலாமே தவிர வேறு வகை இருக்க முடியாது. ஆக ஆசானை வணங்குகிறோம்.
மறுபடியும் சொத்து சேர்ப்பதில் தானே நரகம் வரும். சொத்தை சேர்ப்பதில் நரகம் வரும். சான்றோன் பெரியவங்க ஆசை இருந்தா சொத்து பணம் வேணும், உணவு உடை வாகன வசதி <clears throat> குடும்பத்தார்கள் அன்னதானம் செய்யறதுக்கு பணம் வேணும். ஆனால் இருப்பு வைக்கிறது மூடத்தனம் தம்பி என்று தலைவன் உணர்த்த வேண்டும். இருப்பு வைக்காதே, கடவுள் உனக்கு ஒரு பொருள் கொடுத்ததே ஜென்மத்தை கடைத்தேற்றுவதற்கு தான் பொருள் கொடுத்துருக்கிறேன் நான். அதை மூட்டை கட்டி வைக்கிறத நீ ஒரு அறியாமை அது. ஆகவே அந்த அறியாமை உனக்கு இருக்கக்கூடாது என்று எப்போ தெரியும்னா, திருமல தேவா, காலாங்கிநாதா, போகத்தேவா, கரூர் தேவா, நீங்கள்லாம் பெரியவங்க ஐயா, எனக்கு உணர்த்த வேணும். எந்த வகையிலையும் அடியனுக்கு பாவம் சூழ்ந்து விடக்கூடாது, மீண்டும் எனக்கு பறி வரக்கூடாது, எந்த வகையிலும் வினை சூழக்கூடாது <clears throat> என்று ஆசானை கேட்போம். அப்படி கேட்டால் அன்றி, அப்படி கேட்டால் நிலையில்லாததை அழியக்கூடியதை கண்டு மயங்குகின்ற பலகீனம் இருக்காது. தினம் தொடர்பட்டு போனால் நிச்சயமாக நரகம். அது மேலே விருப்புவான், அது இழுத்து பிடிக்கணும், இது இழுத்து பிடிக்கணுமா, உன்னை நரகம் இழுத்து பிடிக்கும் தான். எதையும் இழுத்து பிடிக்காது, அது பாட்டு.